ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை அன்னைக்குங்க இந்த ஊரில் நல்ல ஒரு அதிசயம். அதிசயம்னா எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்துச்சுங்களா. அப்போ நான் போனேன், கூட்டமாக இருந்துச்சு நான் போனேன். என்ன கூட்டமாக இருக்குது என்னன்னு விவரம் தெரியலான்ட்டு போனேன். அங்கே போனாங்க, பாம்பு. பாம்புன்னு இவ்வளோ இவ்வளோ நீளங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஒவ்வொரு முழம் ரெண்டு இருக்கும். எல்லாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அப்படியே அப்படி இப்படிலாம் போகுது. அந்த வீட்டுக்கிட்ட வாசலில் போகுது, இந்த வீட்டுக்கு அப்படியே பாயுது. குட்டி போட்ட பூனை பாயிற மாதிரி பாயுதுங்க. அப்புறம் நான் வந்துட்டு ஏன் இந்த மாதிரின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயோ பாம்புனாவே எல்லாம் நடுங்குவோம்ல. அப்போ நான் கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி வந்துட்டுருக்கு நீங்கள் அடிக்காமல் இருக்கீங்கன்னு. அடிக்கக்கூடாது, சாமி பாம்பு. சாமி பாம்புனா சிவன் கோயில் இங்கே இருக்குதுங்க பக்கத்தில். அப்போ அது வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா தான் வருமாமா, அந்த மாதிரி வெளியே வருமாமா. வெளியே வந்து அப்படியே ஒவ்வொரு முழத்துக்கு இருக்குதுங்க. வந்து அப்படி குட்டி குட்டியாக கணக்கு இல்லைங்க. வந்து அந்த எங்கே பார்த்தாலும் பாம்பு பாம்புங்கிறாங்க. அப்புறம் ஒரு பாம்பு வந்து அடிபட்டுருச்சு. யாரோ தெரியாமல் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ அடிபட்டு செத்து போச்சுங்க அந்த பாம்பு. காக்கா எப்படி ஒரு காக்கா செத்துன்னு எல்லா காக்காயும் வரும், அதேமாரி தான் அந்த பாம்பு. ஒரு பாம்பு செத்ததுக்கு அத்தனை பாம்பு வந்துருச்சுங்க. கடவுளே, சனிக்கிழமை பார்த்தா ஒரே ரோடே ஒரே கூட்டங்க. அப்போ நான் வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்தேன். ஆனால் எனக்கு வந்து வீடியோ அப்போ எல்லாம் சொன்னாங்க, நம்ம வந்து அதை ஒவ்வொருத்தரையும் பண்ணணும்னா அது நம்மளை ஒவ்வொருத்தரையும் பண்ணும், அதனால வேண்டான்ட்டாங்க என்னைய. நீங்கள் வீடியோ வேணால் எடுங்க, நான் அதை அது பாம்பை எடுத்துடாதீங்கன்ட்டாங்க. நான் எடுக்கலை, ஏன்னா பயந்துட்டு எடுக்கலை. ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரையும் பண்ணணுன்னு. அப்போ அப்படி இருக்கும்போது நான் எடுக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எடுத்ததை டெலீட் ஆக்கிட்டேன். பாம்பில் எடுத்தேன், டெலீட் ஆக்கிட்டேன். ஏன்னா அது வந்து நம்மளை இது பண்ணி வன்முறைப்படுத்திடுச்சுன்னா வம்பு இல்லையா. அப்போது தெய்யம் பாம்பு தெய்யம் பாம்புங்கிறாங்க என்கிட்ட. அப்போ நான் சொன்னேன், தெய்யம் பாம்புன்னா என்ன பாம்புனா சாமி பாம்பு, சிவன் கோயில் இங்கே தான் இருக்குது, அது ஏதாவதுன்னா வருமாமா. ஏதாவது ஒன்றுன்னா அப்படி வந்து இந்த மாதிரி ஒரு பாம்புக்கு ஏதாவதுன்னா எல்லா பாம்பும் சேர்ந்து ஒன்று சேதமாயிடுச்சுன்னா எல்லாரும் எல்லா பாம்பும் வந்துருமுங்களாமா. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து அப்படியே நான் நின்று போகுதுங்க. அந்த வீட்டில் பாம்புங்கிறாங்க, இந்த வீட்டில் பாம்புங்கிறாங்க, எல்லாம் பாம்பு பாம்புன்னு சத்தம் போடுறாங்க. அப்புறம் போய் நான் போய் பார்த்தா இப்படி சொன்னாங்க விஷயத்த. அதிசயத்தை பாருங்கள், சிவன் கோயில் இங்கே இருக்குது, சிவன் கோயில் இங்கே இருக்குது. அப்போ இந்த பாம்பு வந்து இந்த குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக, ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணலைங்க. So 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 அப்படிங்கிறாங்க எல்லா வீட்லேயும்.
எல்லாம் நம்மளா இருந்தால் தடியை தூக்குவோம், கம்பை தூக்குவோம், அதை தூக்குவோம், இதை தூக்குவோம் இருப்போம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, உசு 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 உசுங்கிறாங்க. நின்ன இடத்துல சு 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 அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அப்போ நான் நல்லா பயந்துட்டேன், சரி நம்மளும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னுட்டு அப்புறம் நான் வந்து பெனாயில் எடுத்து கேட்டு ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டேன். வீட்டு முன்னாடி அடிச்சு விட்டுட்டேன். இந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்க, பெனாயிலெல்லாம் அடித்தா பாம்பு பூச்செல்லாம் வராதுன்னாங்களா, நான் அதனால அடிச்சு விட்டுட்டேன். ஆனால் அந்த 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 ஒரு பாம்பு செத்ததுக்கு வேண்டி அத்தனை பாம்பு வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்துக்கோங்க எப்படின்னு வந்து அப்படி ரவுண்டு அடிக்குதுங்க, சுற்றி சுற்றி ரவுண்டு வருதுங்க. அதை பார்க்கறதுக்கு தவிக்குது எல்லா பாம்பும். நல்ல பாம்புன்னு தான் நினைக்கிறேங்க. கருப்பு கலர் தான் இருந்துச்சு, ஆனால் மூளை இவ்வளோ பெருசு தான், ஒரு முழம் நீளம் இருக்கும். ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வெளியே டவுனுக்கு போகிறேன். டவுனில் போய் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறேன். பஸ் ஏறி தான் போகணும். அரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, வர்றதுக்கு அரை மணி நேரம். அப்புறம் ஜாமான்லாம் ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிரும் வர்றதுக்கு. அம்மா சொல்லியிருக்கா, எந்திரிக்கக்கூடாதும்மா, நான் வர்ற வர படுத்திருக்கணும், சாப்பாடு மத்தியானம் கொடுத்துட்டு கிளம்பலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வரேன். இன்றைக்கி எனக்கு வெளியே போகிறக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு.